என்னடி பண்ணுறது?
என்ன ஒரு சிப்பமே தூக்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ
பரவாயில்லையே.
ஆமாடியா,
ஆ பார்த்துங்க. அதான் கீழே விழுகுது.
இருபத்தஞ்சு கிலோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இது எடுத்துக்கிறியா?
ஆமாம், அவங்களுக்கு சொல்லலாம்.
இங்கே பாருங்க, எத்தச்சோடு காய், நல்லா காய் சூப்பராக இருக்குது.
ஆமாங்க, பெரும் பெருங்காயாக இருக்குது. இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க, இங்கே வேணாம் காட்டு.
நல்லா வெங்காயம் காஞ்சு சூப்பராக இருக்குதுங்க.
ம்
பெரும் பெரும் வெங்காயம் தொளிக்கிறதுக்கு செம ஈஸியாக இருக்கும்ல.
ஆ பாரு, நீ பாரு.
ஆ
ம் எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்குதுமாம்மா.
பரவாயில்ல.
இவ்வளோ இம்பிட்டு காய் போட்டால் போதும் கா பொரியலுக்கெல்லாம் ஆக்கி.
விலை எவ்வளோ இருக்கா? இருபத்தஞ்சு கிலோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லு.
ஒரு ஆயிரத்தி இரநூறு அப்படி இருக்குமா?
ம் எட்நூறுரூவா. பரவாயில்லைங்களா?
எட்நூறுரூவா தானே?
ஆ கடையில் வாங்கினா ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
பரவாயில்லையேங்க.
அதுவும் காயும் அவ்வளோ இவ்வளோ எல்லாம் சூப்பராக இருக்காது பாரு.
ஆ சூப்பராக இருக்காது.
நல்லா காஞ்சு காஞ்சி மொறு மொறுன்னு எல்லா காயுமே பெரிய காய்ங்க.
இடையில பொடிசெல்லாம் கலந்து விட்ருவாங்க. பெரு பெரு காய்.
எட்நூறுரூவா.
குட்டி பாருங்க கத்திட்டு இருக்கா.
அங்கே பாருங்க, அவனை பாருங்க. ஒரு நிமிஷம் வீடியோ எடுக்கிற கூடமா. செல்லக்குட்டி தங்க மயிலு, அச்சா செல்லக்குட்டி மயிலு. இங்கே வேறு நீ பார்த்துட்டு சிரிச்சுட்டு இருக்கிற. அது மாதிரி ஏற முடியலன்னு அழுகுறானா?
நியாயம் பேசிட்டே இருப்பேன், இடையில தான் அழுகிற மாதிரி இது பண்றது. ஏமா கத்திட்டே நியாயம் பேசிட்டு இருக்கிற நீ.
ஓகே, அவன் போய் தூக்கு போ, தூக்க சொல்லி அழுவான் நாட்டக்குது.
எடுக்கிறது அடி சொல்ல குட்டியா.
ம் ம்
அதோ அதுக்கு குட்டி வாடோ. ஆ மணியோ.
ம் ம்
ஆ தூக்கியாச்சு. இப்போ நம்பி போச்சா?
நீ கவனத்துக்கு வாரு. ஆ வா, அவனுக்கு வந்து வெங்காயத்தை காட்டு.
நம்பி போச்சா? அப்பா வாரு, ஒரு சிப்பத்தையே தூக்கிட்டு வந்திருக்கிறாரு வெங்காயம்.
நடந்து வளர்க்குறோன்னு வந்து, எப்பா என்னப்பா இது, இவ்வளோ வெங்காயத்தை வச்சு என்ன பண்றது அப்படிம்பா.
ஆமா, வந்து கேட்டிருப்பான். கேள்வி மேல கேள்வி கேட்பான் உங்களே.
எதுக்கு இவ்வளோ வெங்காயம் எதுக்கு அப்படிம்பா.
ம்
ஏன் சாமி?
ஏன் எதற்கு?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எட்நூறுரூவாய்க்கு இருபத்தஞ்சு கிலோ நல்லா காஞ்ச வெங்காயம், சூப்பராக பெருவெட்டுக்காய்.
இங்க பாருங்க. ம் பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்தளவுக்கு பரவாயில்ல.
ஆமாங்க, பரவாயில்ல தான் நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ம் நீ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு தொந்தரவு இல்லை.
ஆமா, உங்க ஏரியால எல்லாம் விலை எப்படின்னு சொல்லுங்க.
ஆ ஆ இப்படியே ஒரு ஒரு நாளைக்கு அரை கிலோன்னு கணக்கு போட்டால் கூட நாற்ப ஐம்பது நாள் வரும்ல.
வருங்க.
ஐம்பது நாளைக்கு ரெண்டு மாதம் வரும்.
ம் தாராளமா வரும்.
சூப்பர். இங்கே பாருங்க, இது திருந்தவே திருந்தாதுக்கோ. மண்ணுக்கு போய் விளையாடுக்கிறான்னா இங்கேயே தான் இருப்பாங்க.
இது வார்த்தை பார்த்தா நம்ம ஆளு அப்படியே கண்ணு தான் பார்ப்பான்.
ஆமாம், சின்ன வீடியோ. எல்லாத்துக்கும் குட் ஈவினிங்.
Good evening friends, bye.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.